வணக்கம் மக்களே. டெல்லியில் நடந்த கார் பாம் பிளாஸ்டில் 13 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் மற்றும் இரங்கல்களை தெரிவித்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏப்ரலில் பஹல்காம் அட்டாக் நடந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட 26 அப்பாவி மக்கள் இறந்து போயிட்டாங்க. அதுவும் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதுக்கும் முன்னாடி 2019ல் புல்வாமாவில் நடந்த தாக்குதலில் 40 CRPF personals இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் புலன் விசாரணை என்ன, பேட்டிகள் என்ன, அதுக்கப்புறம் நடக்கிற ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடக்காது. என்னன்னா, யாருமே இந்த மாதிரி நடந்த சம்பவங்களுக்கு தார்மீகமாக பொறுப்பேற்றுக்கிட்டு நான் இதுக்கு காரணமாக இருந்துட்டேன், என்னோட துறையினால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு யாருமே ஒரு தார்மீகம் எடுத்துக்கிட்டு இதற்காக தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணதும் கிடையாது, இதற்காக ஒருத்தவங்க மேலே ஆக்ஷன் எடுத்ததும் கிடையாது. நாங்கள் பயங்கரமாக புலனாய்வு பண்ணுறோம், நாங்கள் இதை கண்டுபிடிச்சிட்டோம் அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு பிரேக்கிங் நியூஸ் வர்றது என்ன, அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போகிறோம், நாங்கள் இங்கே போகிறோம், இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம், ஒருத்தவங்களும் சட்டத்திலேருந்து தப்பிக்க முடியாது, அவங்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுத்துருவோம், அப்படி இப்படின்னு எல்லா ட்ராமாஸும் நடக்கும். ஆனால் ஒருத்தவங்க கூட இது நடந்ததுக்கு நாங்கள் தார்மீக பொறுப்பு எடுத்துட்டு என்னோட பதவியை நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்ததா தெரியலை. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் பற்றியோ பாதுகாப்பு குறைபாடு பற்றியோ எந்த டிஸ்கஷனும் இல்லை, யாரும் எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. இது அப்படியே தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். திரும்பவும் இன்னொரு அட்டாக் நடக்கும், திரும்பவும் நாங்கள் புலனாய்வு செய்வோம். ஆனால் யாருமே மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது, யாருமே தன்னுடைய லேப்ஸை ஒத்துக்கிறதும் கிடையாது. இப்போது தமிழ்நாட்டுக்கு வருவோம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இந்த Karur சம்பவம் நடக்கும்போது போலீஸ் ஏன் சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டவங்களும், கோவையில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் இதுக்கு ஆளுங்கட்சி தான் பொறுப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டவங்க எல்லாம் இப்போ ஏன் மௌனமாக இருக்கிறாங்கன்னு புரியல. நாட்டோடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கு. ஆனால் இப்போ எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. நன்றி மக்களே.